கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றும் நாம் தியானிப்பதற்கு எடுத்துக்கொண்ட வேத பகுதி பாருங்கள். நீங்கள் ஒரு காரியத்தை நிச்சயமாக இந்த உலகத்திலே நம்புகிறவர்களாக காணப்பட வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற காரியங்கள் மகா அற்புதமான அதிசயமான காரியங்களாய் இருக்கும் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். பாருங்கள் பாருங்கள், யோபு கர்த்தரை குறித்து சொல்லுகிற காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர் அவர். ஐயா, நீங்கள் ஆராதிக்கிற தேவன், நீங்கள் நம்புகிற தேவன், நீங்கள் நம்புகிற உங்க கர்த்தராகிய ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் உங்களுக்கு என்ன செய்வார்? எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் செய்கிறவர் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதாகாலங்களிலும் நம்முடைய தேவன், அவர் உங்களை நடத்துவார். எப்படியா நடத்துவார்? இவர் ராஜாதி ராஜா. அருமையான தேவ பிள்ளைகளே, இவர் ஏதோ ஒரு இடையனை போல, ஒரு ஆட்டிடையனை போல ஆட்டுக்குட்டியை வைத்துக் கொண்டு ஐயோ அப்பாவி ஒரு மனிதனை போல இருக்கிற ஒரு தெய்வம் அல்ல. அவர் நம்மை மேய்க்கிற, நம்மை தண்ணீர் உள்ள இடங்களில், பசுமையான புல்வெளிகளில், மேன்மையான மகிமையான உன்னதமான இடங்களில் கொண்டு போய் விடுகிற மேய்க்கிற அற்புதமான மேய்ப்பனை போன்றவர். ஆனால் அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஐயா, சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய திருக்குமாரன். பாருங்கள், இந்த பூமியில் உள்ள எல்லா ராஜாக்களின் சுவாசங்களையும் அவர் கையிலே வைத்திருக்கிறவர். ஐயா, அவர் ராஜாக்களுக்கு அதிபதி என்று வேதம் அவரை பற்றி சொல்லுகிறது. இன்னும் அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நினைவிலே கொள்ளுங்கள். ராஜாக்களுடைய நடைகள், ஐயா, இந்த உலகத்தை ஆளுகிற ராஜாக்களுடைய நடைகள் கர்த்தருடைய கையிலே நீர்க்கால்களைப் போல இருக்கிறது. அவர்தான் அதை தமக்கு சித்தமானபடியெல்லாம் திருப்புகிறார். இந்த ராஜாக்கள் ஒருவேளை லண்டன்ல, அமெரிக்காவில் எங்க இருக்கிற எந்த ராஜாவா இருந்தாலும், எந்த மன்னனா, எந்த அதிபதியா இருந்தாலும் சரி, பாருங்கள், வேதம் சொல்லுகிறது அவருடைய வழிகள் எல்லாம் கர்த்தருடைய கையிலே, என் தேவனுடைய கையிலே, உங்கள் தேவனுடைய கையிலே நீர்க்கால்களைப் போல இருக்கிறது. அவர் தமக்கு சித்தமானபடியெல்லாம் அதை திருப்புகிறார். இந்த தேவன், நீங்கள் ஆராதிக்கிற தேவன், எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, நீங்கள் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். அவரை மீறி எந்த ராஜாவும் எந்த நாட்டிலே வர முடியாது. அருமையான தேவ பிள்ளைகளே, அப்பேற்பட்ட ஒரு மகிமையான தேவன் உங்களுக்காக என்று பேசுகிறார். இந்த வேதத்திலே எழுதப்பட்ட அற்புதமான வார்த்தைகள், அற்புதமான காரியங்கள், ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் உங்களுக்கு பலிக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை.
அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், இந்த உலகத்திலே யாரும் நம்ப முடியாத, யாரும் எதிர்பார்க்க முடியாத, யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். பாருங்கள், இன்றும் கர்த்தர் உங்களுக்காக சொல்லுகிற ஜீவ வார்த்தையை கவனியுங்கள். ஐயா, இந்த தீர்க்க தரிசனம், இப்பொழுது நீங்கள் கேட்கிற வாக்குத்தத்தம் அல்லது தீர்க்க தரிசனம் எந்த சூழ்நிலையிலும் மாறாது. அருமையான தேவ பிள்ளைகளே, இது ஒரு நாளும் பொய் சொல்லாது, இது ஒரு நாளும் தோற்று போகாது. நீங்கள் விசுவாசித்து இதை பெற்றுக்கொள்ளலாம். இது தோற்று போகாது, இது பொய்யுரையாது. பாருங்கள், கர்த்தர் பேசுகிற வார்த்தையை விசுவாசத்தோடு கேட்டு அதை உங்கள் வாழ்க்கையிலே சுதந்திரமாக்கிக் கொள்ளுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உங்களை அவர் ஆசீர்வதித்து உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு நாளிலே ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் நாலு வரையான வசனங்களிலே கர்த்தர் ஆபிரகாமோடே சொன்ன அந்த நல்ல வார்த்தைகளை எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இன்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நம்புங்கள், விசுவாசியுங்கள், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் உங்களை பெரிய ஜாதியாக்கி உங்களை ஆசீர்வதித்து உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஐயா, மூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டது போல உங்களை ஆசீர்வதிக்கிறவர்களை அவர் ஆசீர்வதிப்பார். நன்றாக கேளுங்கள், உங்களை யார் யாரெல்லாம் ஆசீர்வதிக்கிறார்களோ அவர்களை அந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் ஆசீர்வதிப்பார். உங்களை சபிக்கிறவர்களை, ஐயா, உங்களை சபிக்கிறவர்களை, நீங்கள் சபிக்கிறவர்களுக்காக நீங்கள் என்ன செய்யுங்க? ஜெபியுங்கள், அவர்களை நீங்கள் ஆசீர்வதியுங்கள். கர்த்தர் என்ன செய்வார் பாருங்க, உங்களை சபிக்கிறவர்களை சபிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஐயா, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உங்களுக்குள், அன்பான சகோதரனே சகோதரியே, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உங்களுக்குள் ஆசீர்வதிக்கப்படும். அன்று ஆபிரகாமோடே சொன்ன அந்த அன்பின் ஆண்டவர் சகோதரனே சகோதரியே, இன்று உங்களுக்காக அந்த வார்த்தைகளை கொடுக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஐயா, தேவனிடத்தில் சேருகிறவன் பாருங்க, நீங்க தேவனிடத்தில் சேருகிறவர்களாய் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். தேவனிடத்தில் சேர்ந்தபடியினாலே நீங்கள் சபைக்கு செல்லுகிறீர்கள், கர்த்தரை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், அவர் நன்மை செய்வார் என்று விசுவாசிக்கிறீர்கள். பாருங்கள், தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டு என்றும் அவர் இருக்கிறார், இருக்கிறவராகவே என்னோடும் என் பிள்ளைகளோடும் என் வீட்டிலும் என் குடும்பத்திலும் எனக்குள்ளும் இருக்கிறார் என்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு நன்மை செய்வார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் விசுவாசிக்க வேண்டும், அவர் நன்மை செய்வார் என்று விசுவாசிக்க வேண்டும். பாருங்கள், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். அருமையான தேவ பிள்ளைகளை, ஆபிரகாம் எப்படியா இந்த இந்த தீர்க்க தரிசனத்தை, இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்துக் கொண்டார்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் வந்து பனிரெண்டாம் அதிகாரம் ஆதியாகமத்தில் ரெண்டு மூன்று வசனங்களிலே இந்த அற்புதமான தீர்க்க தரிசனத்தை, வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார்.
ஆனா அதற்கு முன்னால ஒன்றாம் வசனத்தில் கர்த்தர் ஆபிராமை நோக்கி, ஆபிராமே, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ. நீ அப்படி போகும் பொழுது உனக்கு இந்த காரியங்கள் எல்லாம் நடக்கும் என்று சொல்லியிருக்கிறார். நாலாம் வசனத்திலே இந்த அற்புதமான வசனங்களை கர்த்தர் சொல்லிய பிறகு அவர் சொல்லுகிறார், ஆபிரகாம் என்ன செய்தார் பாருங்க. கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் இந்த அற்புதமான வசனங்களை, ஐயா, இதுக்கு முன்ன ஒருவேளை நீங்க பெரிய பெரிய காரியங்களை நம்ப முடியாமல் இருந்திருக்கலாம், ஆச்சரியமான காரியங்களை புரிந்து கொள்ள முடியாமல் இருந்திருக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஒருவேளை எளிமையான காரியங்கள் அல்லது மிகவும் அற்பமான காரியங்களை சிந்தனை பண்ணி கொண்டு, ஒருவேளை நான் டஸ்ட், நான் குப்பை, நான் ஒன்றுக்கும் உதவாதவள், நான் என்னால் நான் சபிக்கப்பட்டவள், என் குடும்பத்து மேல சாபம் இருக்கிறது, என் குடும்பம் உருப்படாது, உன் குடும்பம் இனிமேல் முன்னேறவே முன்னாது, உன் பிள்ளைகள் நல்லா இருக்காது என்று கேள்விப்பட்ட அநேக காரியங்களில் இருந்து வெளியே கிளம்புங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற, கர்த்தர் உங்களுக்காய் வைத்து வைத்திருக்கிற மேன்மையான காரியங்களை குறித்து விசுவாசத்தோட முன்னேறுங்கள். முன்னேறும் பொழுது ஐயா, ஆபிரகாம் அந்த சொன்னபடியே புறப்பட்டு போனானே, நீங்களும் நீங்கள் இருந்த இடத்தில் இருந்து, என் குடும்பத்துக்கு இவ்வளவுதான் முடியும், என் பிள்ளைகளுக்கு இவ்வளவுதான் முடியும், என் கையில இவ்வளவுதான் பணம் இருக்குது, என்னால வேற என்ன முடியும், எனக்கு யார் உதவி செய்வார்கள், எனக்கு யார் இருக்கிறார்கள், இந்த அற்பமான காரியங்களை விட்டு வெளியே வாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் எழுந்து புறப்படுங்கள். ஆபிரகாமை போல அருமையான தேவ பிள்ளைகளே, நம்ப முடியாததாக இருந்தாலும் பாருங்கள், இந்த தேவன் இந்த தேவன் உங்கள் அன்பின் இரட்சகர் காணாதவைகளை காண்கிறவைகளைப் போலவும் இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போலவும் அழைக்கிறவர். ஒருவேளை இன்றைக்கு இல்லாத காரியங்களை நீங்கள் இருக்கிறவைகளைப் போல அழைப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள். இதெல்லாம் எனக்கு நடக்குமா, இப்ப இருக்கிற சூழ்நிலையில இந்த மாதிரி மேன்மையான காரியங்கள் நடக்குமா என்று கவலைப்படாதிருங்கள். ஒரு நாளும் கவலைப்படாதிருங்கள், சந்தேகப்படாதிருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். பாருங்க, ஆதியாகமம் பதினொன்று பதினான்கு முதல் பதினேழு வரை பாருங்க, கர்த்தர் எத்தனை அற்புதமாய் அந்த ஆபிரகாமை நடத்துகிறார் பாருங்க, எத்தனை அற்புதமாய் நடத்துகிறார். கவனமாக கவனியுங்கள். ஐயா, ஆபிரகாமுக்கு சொன்ன அத்தனை அற்புதமான மனிதனுக்கு சொன்ன காரியங்கள் எல்லாம் என் வாழ்க்கையிலும் பலிக்குமா? என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இதையெல்லாம் பலிக்குமா? ஏதோ சாப்பாடு கிடைச்சா போதும், ஏதோ ஒரு சின்ன வாட்ச்மேன் வேலையாவது கிடைச்சா போதும், ஏதோ வீட்டில் ஏதோ குடிக்கிறதுக்கு தண்ணியும் பாருங்க ஆகாரமும் சின்ன அப்பமும் ரொட்டியும் இருந்தாலே நாங்க பிழைச்சுக்கிடுவோம்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இத்தனை பெரிய காரியங்கள் ஆபிரகாமையும் போல நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியுமா என்பதை பற்றி நாம் சொல்ல இருக்கிறோம். அதை கவனமாக கேளுங்கள், வேதம் என்ன சொல்லுகிறது என்று. ஐயா, இப்பொழுது இன்னும் தொடர்ந்து பாருங்கள், அந்த அந்த தீர்க்க தரிசனங்கள், அந்த வாக்குத்தத்தங்கள் எப்படி ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார், நாம் அதை எப்படி சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்று கவனியுங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே. லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் பார்த்துங்க, லோத்து முக்கியமான பார்ட்லாம் எடுத்துட்டு போயிட்டான். முக்கியமான ஆசீர்வாதமான காரியங்களை அவன் சொல்லி, இது எனக்கு வேணும், அது எனக்கு வேணும், இவரும் வில்லிங்கா கொடுத்துட்டாரு. எல்லாம் எடுத்துட்டு போன பிறகு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி சொல்றார், உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்தில் இருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும், நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை என்ன பண்ணுவேன், பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஏ ஆபிரகாம் கேளுதெல்லாம், ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால், அது சேலஞ்ச். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஐயா இருக்க இடமே இல்லை, வாடகை வீட்டிலிருந்து தவியா தவிச்சிட்டு இருக்கிறேன், ஐயா எனக்கு நின்று சமாளிக்கவே முடியல, நான் வாழ்வதா சாவதான்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், என்னோடு தான் பேசி கொண்டிருக்கிறாரா கர்த்தர் என்று கேட்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, என் கணவர் என்னை விட்டு போய்விட்டார், ஐயா என் குடும்பம் உருக்குலைந்து போய்விட்டது, பிள்ளை ஒரு பக்கம் கணவன் ஒரு பக்கம், இப்படியாக என் குடும்பம் ஓ லார்ட் தலைகீழாய் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் என்னோடு தான் பேசுகிறாரா கர்த்தர், இந்த அற்புதமான காரியங்கள் எனக்கும் பலிக்குமா என்று நினைக்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, நன்றாக தேவனுடைய வார்த்தையை கவனியுங்கள். உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் ஐயா, ஐயா உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள். கர்த்தர் செய்வார், கர்த்தர் இதை இதை நான் விரும்புகிறவற்றை கர்த்தர் செய்வார் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கிற இடத்தில் இருந்தே வடக்கேயும் கிழக்கேயும் தெற்கேயும் மேற்கேயுமாக நோக்கி பாருங்கள். என்னையா பார்க்கிற, இதெல்லாம் நடக்கும் நம்புறியா? ஒருவேளை உங்க கான்சியஸ் சொல்லலாம், நீங்க சொல்லணும் நடக்கும், கர்த்தர் சொல்லியிருக்கிறாரியா. கர்த்தர் இவை எல்லாவற்றையும், இந்த தீர்க்க தரிசனங்கள், இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் எழுதி என் கையிலே வேதாகமம் என்று ஒரு உடன்படிக்கையின் புத்தகத்தை தந்திருக்கிறார். இதில் எழுதி எனக்கு கொடுத்திருக்கிறார். அவரே தம்முடைய சொந்த கைகளினாலே எழுதி கொடுத்திருக்கிறார். இது நடக்கும் என்று சொல்லுங்கள், நிச்சயமாக அது நிறைவேறும். பாருங்கள், ஆண்டவர் சொல்றார், நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் ஐயா நீங்க என்ன எண்ணத்து மேல ஆசை வச்சிருக்கீங்களோ, என்ன எண்ணத்தை விரும்பினீங்களோ, இயேசுவின் நாமத்தினால கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகும்படியா நீங்கள் நினைக்கிற காரியங்களை எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வார், உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து பாருங்கள், உங்கள் சந்ததியை அப்படியாய் பெருக பண்ணுவார். ஒருவேளை நீங்கள் தொழில் செய்கிற மனுஷனா இருக்கலாம், ஒருவேளை ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஏதோ ஒரு கான்செப்ட்ல ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் சந்ததி ஐயா, உங்கள் சந்ததி, ஊழியம் செய்கிற பிள்ளைகளே, உங்கள் சந்ததி பூமியின் தூளை போல பெருக பண்ணுவார். விசுவாச கூட்டத்தை விசுவாசிகளுக்கு விசுவாசிகளுக்கு பிறக்கும் விசுவாசிகள், விசுவாசிகளினால் ஏற்பட்ட விசுவாசிகள், கிளை சபைகள், கிளை ஓ நீங்கள் செல்லுகிற இடங்களிலெல்லாம், நீங்கள் கால் மிதிக்கும் இடங்களிலெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, அது மோசேக்கு மாத்திரமல்ல ஐயா, அது யோசுவாவுக்கு மாத்திரமல்ல, விசுவாச பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் விசுவாசத்தோடு கால் மிதிக்கிற ஐயா, நீங்கள் விசுவாசத்தோடு கேட்டுக்கொள்ளுகிற, நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு செய்வேன் சொன்னாரே, அந்த கர்த்தர் என் பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி நீங்கள் கேட்கிற எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிற அந்த அன்பின் ஆண்டவர், நீங்கள் பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் எதை எதை பார்த்தீர்களோ, எதை எதை கேட்டீர்களோ, கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகும்படி அவருடைய சித்தத்தின்படி எது எதன் மேல் ஆசைப்பட்டீர்களோ அவை எல்லாவற்றையும் உங்களுக்கு கொடுப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் சாதாரண ஒரு பிசினஸ், ஒரு சாதாரண ஒரு தொழில், சாதாரண சூழ்நிலையில் இருக்கிற உங்களை அசாதாரணமான நிலைக்கு மாற்ற என் தேவனால் கூடும். ஐயா, உங்கள் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவார். உங்க ஜெனரேஷனை, உங்களுக்கு கீழே வர்ற உங்களுக்கு கீழே வர்ற ஆட்களை, உங்களோடு வருகிற சகோதர சகோதரிகளை, உங்களோடு வருகிற பிள்ளைகளை, ஒருவேளை ஆவிக்குரிய சகோதர சகோதரிகள் அல்லது ஆவிக்குரிய பிள்ளைகளாய் வருகிறவர்கள், கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களோடு இணைக்கப்படுகிறவர்கள், ஐயா பூமியின் தூளை போல பெருகுவார்கள். விசுவாசியுங்கள், விசுவாசியுங்கள். நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் செய்கிற அந்த அற்புதமான ஆண்டவரை நாம் ஆராதிக்கிறோம். பாருங்க, ஆபிரகாமோடு சொல்றார், நீ எழுந்து, நீ அப்படி பார்த்தது மட்டுமில்ல, நான் சொன்ன காரியம் மட்டுமில்ல, ஆபிரகாமே நீ செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. பதினேழாம் வசனத்திலே, நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார். எத்தனை ஒரு அற்புதமான காரியம் பாருங்க. அதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க இருக்கிற இடத்தில் இருந்து சிந்தனை பண்ணி ஆசைப்பட்டு கேட்டுக்கொண்ட காரியமெல்லாம் இருக்கட்டும் சகோதரனே சகோதரியே, இன்று நீங்கள் அதை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால், ஐயா நீங்க இருந்த பழைய நிலைமைகள், நீங்கள் இருந்த அவிசுவாச நிலைமைகள், அல்லது நீங்கள் உங்களையே தாழ்த்தி ஒரு டிப்ரெஷன் ஸ்பிரிட்ல எனக்கு இதெல்லாம் நடக்குமா, எனக்கு இப்படியெல்லாம் நடக்குமா, எனக்கு யார் இருக்கிறார்கள், யார் உதவி செய்வார்கள் என்ற எண்ணங்களை விட்டு எழும்புங்கள், எழும்புங்கள், நீங்கள் பிரகாசிப்பீர்கள். எழும்பினால் பிரகாசிப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும், ஐயா நீ ஆசைப்பட்ட இடத்துக்கு என்ன செய்ய போ, நீ எழுந்து அதன் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன். யார் தருவா? கர்த்தரே தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை மறந்து விடாதிருங்கள். பெரிய காரியங்களை எதிர்பாருங்கள். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் மகிமையும் மாட்சிமையும் பொருந்திய ராஜாதி ராஜா, யூதா கோத்திர சிங்கம். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ?
அவர் பொய் சொல்ல மனிதனும் அல்ல, மனம் மாற மனுப்புத்திரனும் அல்ல. அவர் சொல்லிய வாக்குத்தத்தங்களை, தீர்க்க தரிசனங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒருவேளை ஒரு மனிதன் பார்த்தேன், சொப்பனம் பார்த்தேன், நான் தரிசனம் பார்த்தேன் என்று சொல்லுகிற தீர்க்க தரிசனங்களை காட்டிலும் இது மகா மகிமையானது என்பதை மறந்து விடாதீர்கள். கர்த்தர் உங்களுக்கே உங்களுக்கு அவருடைய சொந்த கைகளினாலே பரிசுத்த ஆவியினாலே எழுதி உங்கள் கையிலே தந்திருக்கிற வாக்குத்தத்தத்தின் புத்தகம் ஐயா, உடன்படிக்கையின் புத்தகம், அந்த புனித வேதாகமத்திலே, அந்த பரிசுத்த வேதாகமத்திலே அவர் எழுதி தந்திருக்கிற காரியங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறப் போவது சத்தியம். அருமையான தேவ பிள்ளைகளே, அதனால் தான் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்திலே இப்படி பெரிய காரியங்களை உணர்ந்து கொள்ள முடியாத, புணர்ந்து புரிந்து கொள்ள முடியாத, நம்ப முடியாது இருந்த கலாத்திய நாட்டு சபை மக்களை பார்த்து பவுலடியார் இப்படியாக சொல்லுகிறார். புத்தி இல்லாத கலாத்தியரே என்று அந்த அதிகாரத்தை ஆரம்பித்து ஆறு ஏழு ஒன்பது வசனங்களிலே இப்படியாக பேசுகிறார். அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஐயா, கர்த்தர் ஆபிரகாமோடே பேசினார், இன்று உங்களோடும் அதே ஜீவ வார்த்தைகளை கொடுக்கிறார். இது ஒருவேளை ஒரு மனிதன் பேசிக் கொண்டிருக்கிற காரியமாக இருக்கலாம், ஆனால் இது யாருடைய வார்த்தை என்றால் சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய வார்த்தை உங்களுக்காக வருகிறது. அப்படியே விசுவாசியுங்கள், விசுவாசத்தோட பெற்றுக்கொள்ளுங்கள். பாருங்க, ஆபிரகாம் பாருங்க, அவன் அந்த அந்த தீர்க்க தரிசனங்களை, வாக்குத்தத்தங்களை விசுவாசித்தான், அதனால் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இதை விசுவாசிக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு இது நீதியாக எண்ணப்படும், நீதியாக எண்ணப்படும். விசுவாசியுங்கள். பவுலடியார் சொல்கிறார் ஏழாம் வசனத்திலே, ஆகையால் விசுவாச மார்க்கத்தார் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறிவீர்களாக, அறிவீர்களாக. ஒன்பதாம் வசனத்திலே, அந்தபடி விசுவாச மார்க்கத்தார் விசுவாசம் உள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். எத்தனை அருமையான காரியம் பாருங்கள். எத்தனை பயங்கரமான அற்புதமான மகா மகிமையான காரியத்தை சொல்லுகிற கர்த்தர் பாருங்க. இந்த புதிய உடன்படிக்கையிலே கலாத்திய நாட்டு சபைகளுக்கு சொல்லும் போது பவுலடியார் இப்படியாக சொல்லுகிறார், ஆகையால் என்ன ஆபிரகாமுக்குள்ள காரியங்கள்லாம் எனக்கு நடக்குமான்னு நீங்க நினைக்கிறதுக்கு நீங்க யார்? இருபத்தி ஒன்பதுல சொல்லி இருக்கிறது, நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராகவும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராகவும் இருக்கிறீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆபிரகாமுக்கு என்ன வென்ன கர்த்தர் சொன்னாரோ, என்ன என்ன வாக்குறுதிகள் தீர்க்க தரிசனங்கள் கர்த்தரால் சொல்லப்பட்டதோ, தீர்க்க தரிசனமாய் முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டதோ, அவையெல்லாம் விசுவாச மார்க்கத்தார்களாய் இருக்கிற உங்களுக்கு, நீங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகளாய் விசுவாசத்தின்படி இருக்கிறபடியினாலே உங்களுக்கு அவைகள் பலிக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. அந்தபடி விசுவாச மார்க்கத்தார் எவர்களோ ஐயா, விசுவாச மார்க்கத்தாராய் இருக்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இன்று உன்னுடைய சூழ்நிலை எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, நீங்கள் எத்தனை கேடுபாடுகள் மத்தியில் இருந்தாலும் சரி, ஒருவேளை உங்கள் குடும்பம் தாறுமாறாய் போய் கொண்டிருக்கலாம். என் என் பிள்ளையுடைய திருமணத்தை நான் எப்படி நடத்துவேன்? என் பிள்ளைகள் எங்கே படிக்கப் போவார்கள்? ஐயோ, இவர்களுக்கு வேலை கொடுப்பது யார்? அடுத்த நாள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாதபடி அல்லல் பட்டு கொண்டிருக்கிறேன் நீங்கள் ஒருவேளை என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். பாருங்கள், நூறு வயதான அந்த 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 ஆபிரகாம் பாருங்கள், அவனுடைய மனைவியினுடைய கர்ப்பம் செத்து போன பிறகும் அப்படி ஒரு காரியம் இந்த உலகத்தில் நடப்பதற்கு சாத்தியமே இல்லை. இந்த உலகத்தில் அதை விசுவாசிப்பதற்கு ஏதுவே இல்லை. ஆனால் ஆபிரகாம் அதை விசுவாசித்தான். ஆபிரகாம் அதை விசுவாசித்தான். ஏன்னா அது தேவன் சொல்லுகிறார் என்று விசுவாசித்தபடியினாலே ஏற்ற காலத்திலே சாராய் அவனுக்கு ஒரு நல்ல குமாரனை பெற்றுக் கொடுத்தாள். ஆபிரகாமின் சந்ததி வானத்தின் நட்சத்திரங்களைப் போல, பூமியின் தூளைப் போல, கடற்கரை மணலத்தனையாய் பெருகியது எப்படியோ அப்படியும் நீங்களும் உங்கள் குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஒருவேளை இன்றைக்கு ஒரு குழந்தை கூட இல்லையேன்னு நீங்க நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஐயோ, என் பிள்ளைகளுக்கு ஒரு பிள்ளை இல்லையே, ஒரு புத்திர சந்தானம் இல்லையே, என் மகளுக்கு இன்னும் திருமணம் முடியவில்லையே, எப்படி இவள் ஆசீர்வதிக்கப்பட்டவளாக இருக்க முடியும்? என் மகன் இன்னும் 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 எத்தனையோ வரன்கள் தட்டி போய்விட்டதே, ஐயோ எந்த வேலையும் இன்னும் கூட கிடைக்கவில்லையே, நாங்கள் தரித்திரியத்துக்கு மேல் தரித்திரியமாய் இருக்கிறோமே, என்ன செய்வது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அருமையான தேவ பிள்ளைகளே, இன்று இன்று நீங்கள் கிறிஸ்து உடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாகவும் வாக்குத்தத்தத்தின்படி ஆபிரகாமை போல சுதந்திரவாளியாகவும் இருக்கிறீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எழுந்து எழுந்து நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ, எவற்றை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, எவை நடக்காது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ, எவைகள் சாதிக்கவே முடியாத காரியங்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அங்கே இருந்து அந்த ஸ்தானத்தில் இருந்து எழுந்து ஐயா அந்த விசாலமான வாக்குத்தத்தத்திற்கு வாருங்கள். உங்கள் விசுவாசத்திற்கு வானமே எல்லை. எதை விசுவாசிக்கிறீர்களோ அது நடக்கும் உங்கள் வாழ்க்கையிலே, மாற்றமே இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட போவது நிச்சயம், மாற்றமே இல்லை. விசுவாசியுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார், உங்கள் பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவார். ஐயா, இன்று இருக்கிறத பார்க்காதுங்க. ஒருவேளை என் மகன் ஐயா முற்றிலும் கீழ்ப்படியாத மகள், மகன் முற்றிலும் கீழ்ப்படியாத ஒரு வேலையும் செய்யாத கணவன், கவலைப்படாதிருங்கள். நடு ஜாமங்களிலே விழித்திருந்து ஜெபியுங்கள் தேவ சமூகத்திலே. ஐயா, அதிகாலையில் எழுந்து தேவ சமூகத்திற்கு வாருங்கள். என் தேவனே, ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்கள் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் பலிக்கும்படியாய் உம்முடைய சமூகத்திலே விசுவாசத்தோடு வந்திருக்கிறேன். விசுவாசத்தோடு உம்முடைய சமூகத்திலே வருகிறேன் சுவாமி. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் நீ சொன்னீங்களே, நீர் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் நீ சொன்ன அந்த நம்பிக்கையிலே இந்த அதிகாலை வேளையிலே ஐயா, இந்த நடு ஜாமத்திலே தனிமையாய் உம்மை சந்திக்க வந்திருக்கிறேன். என் தேவனே, உம்முடைய சமூகத்திலே தனிமையாய் வந்து காத்திருக்கிறேன். எனக்கு உத்தரவு தாரும். என் குடும்பத்திலே ஒரு மாற்றம் உண்டாகட்டும். ஐயா, நடக்காத காரியங்கள் குடும்பத்திலே நடக்கட்டும். மேன்மையான காரியங்கள், எங்களை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொன்ன உம்முடைய வார்த்தைகள் நிறைவேறட்டும். எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து எங்களை பெருகவே பெருக பண்ணுகிற நீர், எங்கள் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்ன தேவன், என் பிள்ளைகளின் பெயரை, என் கணவனுடைய பெயரை, என் குடும்ப பெயரை உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக பெருமைப்படுத்துவீராக, பெருமைப்படுத்துவீராக. ஐயா, எங்கள் மூலமாய் வம்சங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிற காரியங்கள் நடக்கட்டும். எங்களை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் கர்த்தாவே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறேன் என்று வாக்குத்தத்தங்களை சொல்லி அறிக்கையிட்டு ஜெபியுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, தொடர்ந்து ஜெபியுங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், ஊக்கமாய் கருத்தாய் ஜெபியுங்கள். அது என்னையா கருத்தா ஊக்கமாய் ஜெபிக்கிறது? ஐயா, ஊக்கமா இல்லாம, ஐயா ஜெபிக்கவே பலம் இல்லாம சோர்ந்து போன என் சகோதரியே, ஊக்கமாய் ஜெபி, ஊக்கமாய் ஜெபி, விட்டு கொடுக்காத. கர்த்தர் உனக்கு சொன்ன காரியங்கள், கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னது போல உன்னோடும் சொல்லி இருக்கிறார், அது நடக்கும் என்று விசுவாசியுங்கள். நீங்கள் ஒரு நாளும் தோற்று போக முடியாது, ஒரு நாளும் கீழாய் போக மாட்டீர்கள், மேலாவீர்கள். நீங்கள் வாலாக மாட்டீர்கள், தலையாவீர்கள். விசுவாசத்தோடு அவர் உங்களுக்காக மரித்தார். உங்கள் பாவங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையிலே மரித்தார். ஐயா, உங்களை சொந்த பிள்ளைகளாய் ஏற்றுக்கொள்வதற்காக, உங்கள் பாவங்களை கழுவும்படியாக கல்வாரி சிலுவையிலே இரத்தம் சிந்தி மரித்தாரே, அந்த இயேசு பாருங்க, அந்த இயேசு இத்தனை அற்புதமான ரட்சிப்பை தந்தவர். அந்தகார இருளில் இருந்த உங்களை ஆச்சரியமான ஒளிக்கு வரவழைத்தவர். பாருங்க, அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாயும் இருக்கிறீர்கள். இன்னைக்கு பணம் இல்லையே, சாப்பாடு இல்லையே, ஐயா வீட்டுல ஒன்றுமே இல்லையே. ஒன்றுமே இல்லாதவைகளில் இருந்து எல்லாவற்றையும் உருவாக்கினவர். அருமையான தேவ பிள்ளைகளே, வார்த்தையை அனுப்பி அவர் ஒவ்வொன்றையும் சிருஷ்டித்தார் என்று பார்க்கிறோம். இன்றும் அவர் வார்த்தைகளை அனுப்புகிறார். உங்களுக்காக அவர் அனுப்புகிற வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் நடக்க முடியாத காரியங்களை நடப்பிக்கும், சாதிக்க முடியாத காரியங்களை சாதிக்க பண்ணும். கவலைப்படாதிருங்கள். நீங்கள் எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ, ஐயா நீங்க நினைக்கிற காரியங்களின் நீளமும் அகலமும் எம்மட்டோ, உங்களுடைய விருப்பங்களின் நீளமும் அகலமும் எம்மட்டோ, அம்மட்டும் நடந்து விசுவாசத்தோடு திரியுங்கள். அதை உங்களுக்கு தருவேன் என்கிறார், தருவேன் என்கிறார். சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நீங்கள் சுதந்தரித்துக் கொள்வீர்கள். தொடர்ந்து நம்முடைய பாருங்க அதிகாலை ஜெபம், நம்முடைய நடு இரவு ஜெபம், மற்றும் இரவிலே தூங்கும் பொழுது உங்களுக்கு கொடுக்கிற அற்புதமான வேத தியானம், ஒவ்வொரு நாளும் கொடுக்கிற அதிகாலை தேவனுடைய தீர்க்க தரிசனம். ஐயா, வேதாகமத்திலே உள்ள தீர்க்க தரிசனங்களை அப்படியே நீங்கள் பெற்று இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதை பெற்றுக்கொள்ளுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, பெற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் அதை தியானித்து கர்த்தருக்குள் பலப்படுங்கள். நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். கர்த்தாவே, இந்த அருமையான பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. எங்கள் நல்ல தெய்வமே, நீர் பேசிய நல்ல வார்த்தைகள், உம்முடைய வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள் சுவாமி. உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் எங்கள் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதே. அவைகள் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, இவர்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, ஐயா, இவருடைய குடும்பத்து வாழ்க்கையிலே, இவருடைய கையின் பிரயாசங்களிலே, ஊழியங்களிலே இவைகள் நிச்சயமாய் நிறைவேறும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே முத்திரையிட்டு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த ஊழியத்தை குறித்து நீங்கள் மேலும் அறிந்து கொள்ள இந்த ஊழியத்தின் சாட்சிகள், கடந்து வந்த பாதைகள், ஈவன் கென்யா, உகாண்டா, ருவாண்டா போன்ற ஆப்பிரிக்க தேசங்களில் நடைபெற்ற கூட்டங்கள், ஒரிசா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிராவில் நடந்த அநேக காரியங்கள், சாட்சிகள், அவற்றின் அத்தனை வீடியோக்களும் நீங்கள் காண முடியும். எங்களது வெப்சைட்டை தவறாமல் பாருங்கள். W W W dot Ravi Abraham Ministries dot O R G.